இருக்கணும். கண்டிப்பா வெளியே போனா நல்லா பாத்துப்பாங்க. வெளியே போனா, ஐ மீன் வீட்ல இருக்கிறத விட வெளியே எங்கன்னா அழைச்சிட்டு போனா நல்லா பாத்துப்பாங்க.
10 காசு ஊறுகா மட்டைக்கு வழி பண்ண மாட்டேங்கிறா சார்.
நீங்க ஒரு குடும்பத்துடைய தலைவி. நீங்க பெரும்பாலும் எப்படி நினைப்பாங்க அப்படின்னு கேட்டா, இந்த செலவுகளை குறைச்சிக்கணும், வெளியில தேவையில்லாம நீ வான்னு சொன்னா கூட வேணாம் வேணாம் நீங்க போயிட்டு வந்துருங்க, சனி ஞாயிறு இங்கேயே வேணாலும் வந்துருங்க, வெளியில எதுக்கு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு வீட்டுல சமைச்சு சாப்பிட்டுருவோம், அந்த மாதிரி தான் கொஞ்சம் பண்ணுவாங்க. நீங்க ஆப்போசிட்டா இருக்கீங்க.
இன்னும் கொஞ்ச நாள் தான் என்ஜாய் பண்ண முடியும். மேபி ஃபியூச்சர்ல.
இல்ல அதுக்கப்புறம் அமெரிக்கா போயிருவாரா?
என்ன பாக்குறத விட குழந்தைய அதிகமா பாக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ற மாதிரி இருக்கும்.
இல்ல, எனக்கு அந்த மாதிரி நம்பிக்கை வரல.
நம்பிக்கை இல்ல.
இல்ல, குழந்தை எங்க அம்மாட்ட விட்டுட்டு நம்ம ரெண்டு பேரும் இல்ல
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க,
ஊர் சுத்தலாம் அப்படிம்பாங்க சில நேரம்.
ஏன் அப்படி?
அது அப்படிதான் சார்.
அப்படிதான் அது. சரி, ஓகே. பக்கத்துல
எனக்கும் எங்க அம்மாக்கும் பஞ்சாயத்து வருது, எனக்கும் எங்க அக்காக்கும் பஞ்சாயத்து வருது.
என்ன அப்படி கேக்குறாங்க? சைல்டிஷா கேக்குறது.
ஏதோ ஒரு பார்த்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷோனாங்க, நான் சண்டை போட்டு டிக்கெட்டை வாங்கி படம் பார்த்தோம். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம்.
ஏன் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணுமா?
அதான் ஒரு ரகலையா இருக்கும். போய் அதுக்கப்புறம் போனா எல்லாம் பெரியவங்க எல்லாம் ஃபேமிலியோட வந்து கொஞ்சம் பேசினா கூடமா பேசாத அமைதியா இரு.
நீங்க யார் எனக்கு புரியல. பெரியவங்க குழந்தையோட வந்து
யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
நீங்க பிஏ ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறீங்க, அவர் செகண்ட் இயர் படிக்கிறாரு.
பெரியவங்கன்னா பெரியவங்க.
காலேஜ்ல யாருக்கு தெரியாம ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டீங்களா என்ன?
வீட்டில் யாருக்காவது ஒரு விசேஷம் கேக் வெட்டுறோம்னா அவங்களுக்கு தனியாக வெட்டிடணும்.
ஐ மீன் யாருக்காவது பர்த்டேனா இவங்களுக்கு ஒரு கேக்.
இவங்களுக்கு ஒரு கேக். ரெண்டு பேர்த்துக்குள்ளனா okay, but when it comes to சரௌண்டிங்னா கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறேன்.
ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இதுதான் என்னோட.
ஏமா இன்னமும் இதெல்லாம் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க?
அது ரொம்ப பிடிக்குங்க சார்.
இல்ல, அது பிடிக்கும்.
அதனால
நீங்க சின்ன பிள்ளையா இருந்த வரைக்கும் அது ஓகே. இப்போ you are married, பெரியவங்க.
அது அப்படிதான்.
என்ன
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படிதான்டா பேசுவேன்.
அப்படிதான். ஒருவேளை இல்ல இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு அவங்க சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க?
சார் நாளைக்கு எனக்கு சாப்பாடு கிடைக்காது சார்.
பஸ் இந்த ஜோக்கெல்லாம் ரொம்ப நாளா அடிக்கிறீங்க பஸ். எந்த பொண்டாட்டி சாப்பாடு போடாம இருக்குது இல்ல.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு இப்போ?
2-3 வருஷம் ஆயிடுச்சு.
3 வருஷம் ஆச்சு. 3 வருஷமா கேக் வெட்டிக்கு தானே இருக்கீங்க. எத்தனை கேக் வெட்டிருப்பீங்க இந்த 3 வருஷத்துல?
ஒரு 30 கேக் வெட்டிருப்பேன்.
நான் விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
மூங்கால தான் அவங்க வீட்டுல இருந்து ஒரு 4 தெரு தள்ளி அங்கதான் ஸ்பெஷலா செய்யறாங்க. அதுக்காக 450 கிலோமீட்டர் நான் போய் வாங்கிட்டு வந்தாத.
ஏங்க ஒரு மூங்கால் வாங்குறதுக்காக இங்க இருந்து 450 கிலோமீட்டர் போனேன் முடியாதுன்னு சொல்ல வேண்டியதுதானே?
மனுஷனே இல்ல தெரியுமா?
சோ அதுக்கு வந்து அதனால
புரியல. அவங்க நீங்க உங்க லவ் அண்ட் ரொமான்ஸை காட்டுறதுக்காக நீங்க போயிட்டு வந்தீங்களா, இல்ல அவங்க அடம் பண்ணாங்கன்னு போயிட்டு வந்தீங்களா?
இல்ல, லவ் அண்ட் ரொமான்ஸும் அதுவும் இருக்கும்.
பாஸ், நான் கேக்குறது வேற.
இல்ல அதுவும்
டேய் உன்னதான்டா. என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன்.
சொல்லிலே தெரியுது இது. பாரு, உனக்காக மூங்தால் வழங்க 450 கிலோமீட்டர். ஏங்க முக்கத்து கடையில விக்குது மூங்தால்.
ஆனா இல்லையே, அவங்க வீட்டுக்கிட்ட பண்ற மாதிரி அந்த டேஸ்ட் இல்லையா?
அப்ப அவங்க வீட்டுக்கிட்டே நீங்க போய் இருந்துட வேண்டியதுதான், வீட்டோட மாப்பிள்ளையா.
இப்ப நீங்க நெருக்கடி கொடுத்ததுனால தான் அவர் மூங்கு தால் வாங்க போனாராமா?
நான் எது கேட்டாலும் வாங்கி தந்துருவாங்க.
சரி,
கிடைக்கலன்னா ஒரு மாதிரி ஆயிரும், அதனால தான் வாங்கி தந்துருவாங்க.
நீங்களா நிறுத்த வேண்டியதானே, இதுக்காக ஏன் போறீங்கன்னு சொல்ல வேண்டியதானே?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அது அடிக்கடி கேட்க மாட்டேன், எப்பயாவது தான் கேட்போம்.
ஒரு நைட்டு ஃபுல்லா டிராவல் பண்ணா தான் போய் மூங்கு தால் வாங்க முடியும். நீங்க அப்ப சொல்ல மாட்டீங்களா, பரவாயில்லங்க நான் இங்கேயே கூட வாங்கி சாப்பிட்டுக்கலாம், அல்லது அடுத்த நம்ம மதுரைக்கு போறப்ப வாங்கி சாப்பிட்டுக்கலாம்னு சொன்னது இல்லையா?
நான் நினைச்சா பண்ணலாம் சோ, ஆனா பண்ண மாட்டேன்.
நீங்க ஆசைப்பட்டதுனால அவர் வாங்கிட்டு வராரா, நீங்க அடம் பண்ணதுனால அவர் வாங்கிட்டு வராரா? இவ்வளவுதான் எனக்கு இப்ப தெரியணும்.
ரெண்டுமே சார்.
இல்ல எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ ஒய்ஃப் வந்து என்னதான் பிடிச்சிருக்கட்டுமே,
பொண்டாட்டியா எப்படி சமாளிக்கிறதுன்னே தெரியல சார்.
ஏன் இருங்க, எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி?
8 years.
8 வருஷம் ஆச்சா பாஸ்? மதுரைக்கு என்ன சீசன் டிக்கெட் வச்சிருக்கீங்களா?
ஓப்பனா சொல்றேன், அவளோட மனசுல என்ன நினைக்கிறாளோ அதை அப்படியே நான் செஞ்சிருவேன். டு பி ஃப்ராங்க், அவ என்ன நினைச்சாலும் செஞ்சிருவேன். இதுல வந்து ஒரே ப்ராப்ளம் இருக்கு எங்க வீட்ல. என்னன்னா
எப்படி அவங்க மாறுவாங்கன்னு எதிர்பார்க்கறீங்க? அவங்க ஆசைப்படுறதெல்லாம் நீங்க அப்படியே செய்ய தான் போறீங்க.
அவங்க நினைக்கிற செய்யலன்னா அதுக்கப்புறம் என்ன வருது?
சொல்லாம எப்படி தெரியும்?
பாஸ் எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை பாஸ். உங்களை நான் எப்படி பிக்சர் பண்ணிக்கிறேன்னா, நீங்க செல்லம் கொடுத்து உங்க பொண்டாட்டியை கெடுக்குறீங்க. நான் அப்படிதான் இதை புரிஞ்சுக்க முடியும்.
ஆமா.
ஆமாங்க. கேட்டா ஒரு பக்கம் ஊரே கொஞ்சம் புருஷனா இருக்கணும்னு வேற ஆசையா இருக்கு. ஏன்னா இருக்கா அவன் பொண்டாட்டி வச்சுக்க மாதிரி உலகத்துல யாராலும் அப்படி வச்சுக்க முடியாதான்னு வேற சொல்லணும்.
சொல்லுவாங்க சார்,
எல்லாம் சொல்லுவாங்க.
மல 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 மல.
ஒரு விஷயம் தவறுன்னு உங்களுக்கு தெரியுதா இல்லையா? தவறுனா நீங்க தவறுன்னு சொல்ல வேண்டியதானே.
சொன்னா அதை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏத்துட்டா அவங்க மூஞ்சி ஒரு மாதிரி இதுவாயிடுச்சா நம்மளுக்கு அது தாங்க முடியல.
என்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
என்ன இது? இப்போ உங்க பொண்ணு ஒரு தப்பு பண்ணுது, உங்களுக்கு பிள்ளை இருக்குல்ல, இப்போ அப்புறம்
அடியில செம்ம வெளு வெளுத்துருக்கேன். ஆனா இவங்களுக்கு வர மாட்டேங்குது என் கையே.
நீங்க அடிங்க நாங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல சொல்றேன்.
என்ன இருக்கு?
ஆனா என் அனுபவத்தை சொல்றேன், கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பாதி பேருக்கு பைத்தியமே பிடிக்குது.
ஒரு விஷயம் தவறுன்னு நீங்கள் உணர்கிற போது வேண்டாம்னு சொல்ல வேண்டியதானே.
மூஞ்ச தூக்கி வச்சுப்பாங்க சார்.
அவ்வளவுதானே, மூஞ்சி தானே தூக்கி வச்சுக்கிட்டோம்.
அது அவங்களால தாங்க முடியாது சார்.
என்ன தாங்க முடியாது? யாரால?
அவங்களால.
இப்ப
உலகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
You want to be a very good husband, ஒரு ஹீரோயிஸ்டிக் ஹஸ்பண்டா இருக்குன்னு பாக்குறீங்க.
ஆக்சுவலா எங்க அப்பா வந்து எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் பயங்கரமா சண்டை போடுவாங்க, செம்ம அடிப்பாங்க எங்க அப்பா. ஸோ that அது மாதிரி வந்து நம்ம வளரக்கூடாது, நம்ம அந்த மாதிரி ஆகக்கூடாது.
ஓ அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
அந்த மாதிரி நம்ம ஒய்ஃபை பார்த்துக்கூடாதுன்னு அது வந்து எனக்குள்ள அது ஓடிடுச்சு.
உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு விஷயம் சொல்லுங்க, it's respectable. அதாவது ஒரு வீடுனா மனைவி அவன் அடிக்கக்கூடாது, அந்த வீடு சந்தோஷமா இருக்கணும், மனைவி சொல்லுடைய விஷயத்தை நம்ம செஞ்சு கொடுக்கணும்.
ஒரு மனுஷனை எவ்வளவு கொடுமைப்படுத்தணுமோ அவ்வளவு கொடுமைப்படுத்திட்டா மாப்பிள்ளை.
ஒரு நல்ல லவபிள் பர்சனா இருக்கணும்னு மைண்ட்ல தோன்றப்போ it's good, ஒரு குட் ஃபேமிலிக்கான சைன் தான். பேரலா நம்ம இன்னொன்னையும் யோசிக்க வேண்டியிருக்கு, எங்க தவறோ அங்க தவறுன்னு சொல்றதும் கூட ஒரு குட் ஃபேமிலியில ஒரு லீடருக்கான தகுதி தான்.
ஆமா ஆமா, அதுக்கு தானே மச்சான்.
Yes of course.
ரைட்டா? நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, உங்களை அறியாம ஒரு விஷயம் நீங்க செஞ்சுட்டே இருக்கீங்க. நீங்க இவங்களுக்கு இவ்வளவு செல்லம் கொடுக்கலைன்னா இவங்க அடம் பண்றப்பெல்லாம் கூட அன்பின் பெயராலோ அல்லது அவங்க முகத்தை வாடிடக்கூடாதுங்கிற பெயராலோ
ஆலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
நீங்க பல்ல கடிச்சிட்டு இதெல்லாம் செய்யாம இருந்தா உங்க பிள்ளைய நீங்க அடிக்க மாட்டீங்க. ஆக்சுவலா உங்க பிள்ளைய நீங்க அடிக்கிறது இவங்க மேல வெளிக்காட்ட முடியாத கோபத்துடைய அவுட்லெட். நீங்க
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
வந்து மூங் தாலாம் சாப்பிடாதுன்னு சொல்லலாம். ஜெசிந்தா போய் மூங் தாலாம் 450 கிலோமீட்டர் வாங்க முடியாமா? ஒருவேளை நான் அவர் வாங்கிட்டு வர முடியாது சொல்லி தான் நீங்க என்னமா பண்ணிருப்பீங்க?
அதான் ஃபேஸ் மாறினால.
ஃபேஸ் மாறும்.
இந்த பாருங்க, ஐயோ, இத வச்சு அந்த மண்டே நான் உடைக்கல, என் பேர் அண்ணாமலை இல்ல.
அப்புறம் என்ன இருப்பீங்க?
கொஞ்சம் அடம் பிடிப்பேன்.
கொஞ்சம் அடம் பிடிப்பீங்க. அப்ப முடியாதுன்னு சொல்றாரு, என்ன பண்ணுவீங்க?
ஓகே
ஓகேன்றீங்கல்ல, அவ்வளவுதான் பாஸ். ஆக்சுவலா நீங்க தான் சின்ன குழந்தையா இருக்கீங்க.
சார் வீட்டில் கேலி கேலியாக இருந்தால் பரவாயில்ல, வெளியிலயும் வந்து கேலி கேலியாக இருக்காங்க. எப்படின்னா இப்போ ஒரு பார்க்குக்கு போகிறோம் இல்லை பீச்சுக்கு போகிறோம், அந்த பார்க்கில் வந்து நானும் வந்து கூட ஊஞ்சல் விளையாடணும், கூட சறுக்கு மரம் விளையாடணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. நான் அந்த டைமில் வந்து நான் போய் விளையாட முடியாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்க பார்த்தா ஏதாவது நம்மள ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்களோ அப்படின்னு. பட்
தெரிஞ்சதா சப்ஸ்கிரைப் செய்யாம வீடியோ பார்த்தா என்ன நிலைமை பாக்குறீங்களா? தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. ஆக
அடம் பிடிப்பாங்க.
அது நிறைய நிறைய டென்ஷன் நமக்குள்ள இருக்கும். ஆஃபீஸ் ஒர்க்கு, வீட்டு ஒர்க்கு, அதோட அந்த அந்த டென்ஷன் எல்லாம் போயிடுது. நம்ம ஊஞ்சல் ஆடுறோம், சறுக்கு.